ஒரு ஊரில் ஒரு பிச்சைக்காரன் உணவுக்காக வீடு வீடாக அலைஞ்சிட்டு இருந்தான். அவர் மிகவும் அசிங்கமாக கிழிந்த உடைகளோடு சிக்கி பிடித்த தலைமுடியோடு இருந்தார். ஒரு பழைய கோணிப்பையே அவருக்கு உடைமையாக இருந்தது. ஒவ்வொரு வீடாக போய் பார்த்துட்டு எதுவும் கிடைக்கலனா தனக்குள்ள அந்த வீட்டை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் அதே மாதிரி தான் ஒரு வீட்டோட முன்னாடி போய் நின்றுட்டு இப்படி சொன்னார். வீடு ரொம்ப பெருசாக தான் இருக்குது, ஆனால் இங்கே உள்ளவங்களுக்கு பணம் நிறைய இருந்தும் திருப்தி இல்லாமல் இருக்காங்க. அவங்க எப்போதும் அதிகமாகவே எதிர்பார்க்குறாங்க. கடைசியில் அவங்க பேராசையால் எல்லாத்தையும் இழந்துடுறாங்க. இப்படி சொல்லிக்கிட்டு அடுத்த வீட்டுக்கு போனார். அங்கே போய், இந்த வீட்டில் இருக்கிறவன் பெரிய கோடீஸ்வரன் தான், ஆனால் இருக்கிற பணத்தை வச்சு திருப்தி அடையாமல் அதை ரெண்டு மடங்காக்க சூதாடினான். கடைசியில் எல்லாத்தையுமே இழந்தான். எனக்கோ கொஞ்சம் பணம் கிடைச்சாலே போதும், அதை வச்சு திருப்தி அடைஞ்சுக்குவேன், அதிகம் ஆசைப்படவே மாட்டேன் என்று அந்த பிச்சைக்காரன் சொன்னதும் அதிர்ஷ்ட தேவதை அவன் முன்னே வந்து தோன்றியது. நான் உனக்கு உதவ போகிறேன், நீ உன்னுடைய கோணிப்பையை பிடி, நான் அதனுள்ள தங்க நாணயங்களை போடுறேன், உனக்கு எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கோ. பிச்சைக்காரன் அதிர்ஷ்ட தேவதையை பார்த்தான். அதோட கையில் தங்க நாணயங்கள் நிறைய இருந்துச்சு. உடனே அவன் கோணிப்பையை விரிச்சான். அப்போது அதிர்ஷ்ட தேவதை சொல்லுச்சு, கோணிப்பைக்குள் விழுகின்ற நாணயம் தான் உனக்கு சொந்தமாக இருக்கும். அது நிலத்தில் விழுந்தா அது தூசியாக மாறிவிடும். இது என்னுடைய எச்சரிக்கை. பிச்சைக்காரன் ரொம்ப சந்தோஷமாயிட்டான். அதிர்ஷ்ட தேவதை மீண்டும் எச்சரித்தது. தங்க நாணயங்களை கொட்டியது. கோணிப்பை நிரம்பியதும் தேவதை தங்க நாணயங்களை கொட்டுவதை நிறுத்துச்சு. உன் கோணிப்பையில் இருக்கிற நாணயங்கள் உன்னை அரசனை விட பெரியவனாக்கும், அது போதும் தானே என்றது அதிர்ஷ்ட தேவதை. போதாது, இன்னும் வேணும் அப்படின்னு சொன்னான் பிச்சைக்காரன். அதிர்ஷ்ட தேவதை மேலும் சில தங்க நாணயங்களை கொடுத்து விட்டு சொன்னது, உன் கோணிப்பை இதுக்கு மேலே தாங்காது. பிச்சைக்காரன் சொன்னா, இன்னும் கொஞ்சம் வேண்டும். அதிர்ஷ்ட தேவதை மேலும் தங்க நாணயங்கள் சிலவற்றை கொடுத்து விட்டு நிறுத்திடுச்சு. உன்னுடைய கோணிப்பை கிழிய போகிறது. பிச்சைக்காரன் மறுத்தான். இல்லை இல்லை, நீ இன்னும் கொஞ்சம் நாணயங்களை போடு, என் கோணிப்பை தாங்கும். அப்படி அவன் சொன்ன மறு வினாடியே கோணிப்பை கிழிந்தது. அதனுள் இருந்த நாணயங்கள் எல்லாம் கீழே விழுந்து தூசியா போயிடுச்சு. அதிர்ஷ்ட தேவதையும் மறைஞ்சிடுச்சு. பிச்சைக்காரன் ரொம்ப திகைத்து போய் நின்னான். என்ன பண்றதுன்னே தெரியாம தன்னுடைய பேராசையை நம்பி ரொம்ப கஷ்டப்பட்டான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கதை இதோட முடிஞ்சுது. இந்த மாதிரி கதை உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த கதையில் மீட் பண்ணலாம். Bye friends.